அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஆவல்நத்தம் என்ற இடத்துல இருக்கோம். சிவன் கோவில். இந்த சிவன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் உள்ள இந்த ஆர்ச் வழியாக போனீங்க அப்படின்னா ஆவல்நத்தம்ன்ற இந்த கோவிலை நீங்கள் அடையலாம். இங்கே வந்து வந்து சிவன் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, ஒரு உள்ளே இருப்பார், குகைக்குள்ளே இருப்பார். எங்கள் ப டீம் sivapayanam team இப்போ வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறு வற்றாத கிணறு, எப்பயுமே தண்ணி இருக்கும். அந்த கிணத்துல போய் குளிச்சுட்டு சிவனை நம்ம வழிபடுறோம், வழிபட்டுட்டு வரோம். இதை பற்றின டீட்டெயிலாக வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் கோவில். இதுதான் கோவிலுக்கு உள்ளே போகிற வழி. இதுக்கு உள்ளே போனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு உள்ள ஒரு குகைக்குள்ளே சிவன் இருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் இடம். பார்க்கிங் வசதி நல்லாயிருக்கும், மரத்தடி நிழலோட. அதேமாதிரி அந்த கிணத்துக்கு போகிற வழி இதுதான். இந்த வழியாக பின்னாடி போனால் அந்த கிணறு இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் அந்த கிணறு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து இந்த கிணத்துல நீராடிட்டு அதுக்கப்புறம் சிவனை போய் வழிபடுறாங்க. இதில் குளிக்கிறதுனால என்ன அப்படின்னா, நம்மளுடைய முன் ஜென்மத்து பாவங்கள் வினைகள் எது இருந்தாலும் சரியாகுன்றது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக வச்சுருக்காங்க. அங்கே கேட்டதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது அப்படின்னாங்க. ஸோ நாங்களும் இறங்கி ஜாலியாக சம்மரும் என்ஜாய் பண்ண மாதிரி இருக்குது. அதே சமயம் நாங்களும் அதில் நீராடி புனிதமாயிட்டோம். அதுக்கப்புறம் குழந்தைங்களை கூட எடுத்துகிட்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்து அதை அந்த குழந்தைய நீராட சொன்னாங்க. அதையும் நாங்கள் செஞ்சோம். சின்ன ஒரு வயசு குழந்தை தான் அந்த குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை சொன்னாங்க. ஸோ இது மாதிரி எல்லோரும் அதை ஒரு வழக்கமாக கொண்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு விசேஷ பூஜை வேறு நடந்துச்சு. அந்த தீர்த்தத்துக்கு பர்டிகுலராக அந்த தீர்த்த கிணறுக்கு இன்றைக்கி பூஜை பண்ணாங்க. ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். அது ஒரு மணி வரைக்கும் அந்த யக்ஞம் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம், போட்டிருக்கேன். நாங்கள் வந்தோம், நீராடணும், நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே வசதிகள் நல்லாவே இருக்குது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உடை மாற்றுறதுக்கான இடமும் சேஃப்டியாக இருக்குது. நல்ல ஒரு ஃபேமிலியோடு வரக்கூடிய இடம் தான் இது. வந்து வாரத்தில் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை கோவில் திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் விசேஷ நாட்கள், பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, அது மாத சிவராத்திரி, இந்த டயத்துலையும் கோவில் திறந்திருக்கும். ஏழு மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் ஃபேமிலியோட தைரியமாக தாராளமாக வரலாம். கண்டிப்பாக வர வேண்டிய இடம். நன்றி.
पुरवासिनी त्वामहं प्रार्थये देवी पूजं देवताभ्यो यन्नमः। ॐ महानन्दीश्वर स्वामी देवताभ्यो नमः। नागाभरणभूषितं तिष्ठशृङ्गाय विद्महे वेदपादाय धीमहि तन्नो नन्दी प्रचोदयात्।
ஓம் நம சிவாய. குளத்துல குளிச்சுட்டு கோயிலை நோக்கி நடந்து.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த குகைக்குள்ளே இருக்கிற சிவனை பார்க்க போகிறோம், அந்த சிவலிங்கத்தை. ஸோ அந்த சிவலிங்கத்தை பார்க்க போனால் ஒரு சின்ன குகை இருக்கும். அந்த குகைக்குள்ளே பூந்து தான் போகணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா.
இதுதான் அந்த கோவில் கருவறைக்கு போகும் வழி. இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா சிவலிங்கம் அவர்கள் உள்ளே இருக்காங்க, சிவன் இருக்கார். ஸோ அங்கே உள்ளே உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு இடம் நல்லா வசதியாக இருக்குது. அதே சமயம் அங்கே ஐயர் பூஜை பண்ணி நமக்கு பூஜை பண்ணி நமக்கு நல்ல டைம் கொடுக்குறாரு. அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு ரொம்ப அமைதியான இடம். ஒரு குகை, ஒரு பெரிய பாறையை குடஞ்சி அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குறது தான் உள்ளே இருக்கிற மூலவர் சிவன். ஸோ நல்லா இருந்துச்சு பூஜை, சிறப்பாக முடிஞ்சது. ஒரு நல்ல ஒரு மனசு திருப்தியான ஒரு பூஜை இன்றைக்கி மே தினத்தை முன்னிட்டு. அதே சமயம் இன்றைக்கி குரு பெயர்ச்சி ரெண்டுமே சிறப்பாக அமைந்தது. எங்கள் சிவபயணத்தில் இந்த ஒரு நல்ல பயணம் நல்லா இருந்துச்சு. அகைன் எங்களுடைய sivapayanam தொடரும். நல்ல ஒரு பயணமாக முடிஞ்சது. நன்றி.
நாங்கள் சிவன் கோயிலுக்கு வந்தோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆவல்நத்தம் சிவன் கோயிலுக்கு இங்கே வந்தோம். அதை எல்லா மலையோட இங்கே நல்லா வைப்பு நல்லா இருக்குது, வைப்ரேஷன் நல்லா இருக்குது. நல்லா வரலாம், கும்பிடலாம், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. Thank you.